லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாதே. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலுக்கு மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2557வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்திலே 30 பாசுரங்கள். அதிலே இது முதல் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் பாசுரம். முதல் ஒரு பத்திலே 3 தான், ஒரு 10 தான் அது மொத்தமே. அதில் முதல் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய இரண்டாவது பாசுரம். இந்த 30 பாசுரங்களிலே முதல் 10 பாசுரங்கள் ஆழ்வாராகவே அனுபவிக்கிறார் பெருமாளை. இரண்டாவது பாசுரம் தோழிக்கு சொல்வது போல தாயாக இருந்து தன் மகளின் நிலையை பற்றி பேசுகிறார். மூன்றாவது பாசுரத்திலே முதல் 5 பாசுரங்கள் தோழி தன்னுடைய தலைவி தன்னுடைய தோழிக்கு சொல்வதாகவும் மற்ற 5 பாசுரங்கள் தானாகவே இருந்து பேசுகிறார் என்று இந்த திருநெடுந்தாண்டகத்தை பற்றி நாம் பார்த்தோம். அதிலே இது இன்றைக்கு நாம் பார்க்கிறது ஒன்றாம் பத்தியில் வரக்கூடிய திருமொழியினுடைய முதல் இரண்டாவது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோவி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாய்வழியால் மந்திரங்கள் தூயோன் சுரமானவேர் நெஞ்சுக்கு இருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறை நஞ்சு கிழக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு கலன் புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச மொழியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கொண்டு இந்த மலையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே கோழி கொற்றவனே நீ என் நாவின் கோழி இருந்த கொற்றவனே தா. பாருருவில் நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ற எருவுருவில் மூவரமே என்ன நின்ற இமயவரன் தன் திருவுருவே என்னும் போது ஒரு உருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்றுமா கடல் உருவம் ஒத்து நின்ற மூவரும் கண்டபோதும் ஒன்றாம் சோதி முகில் உருவம் எம்மடிகள் உருவம்தானே. பெருமாளை பற்றி பேசுகிறார்.
ஏருருவில் என்றால் இது உலகமானது அழியக்கூடிய ஒன்று. அதிலே பல தெய்வங்கள் இருந்தாலும் இந்திரன், குபேரன், யமன், வருணன் என்றெல்லாம் பல தெய்வங்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் மேலானவர்கள் மூன்று தெய்வங்களே என்று சொல்லப்படும். அந்த மூணு தேவதைகள் யார் என்றால் பிரம்மா படைக்கும் தொழில் செய்பவர், விஷ்ணு காக்கும் தொழிலை செய்பவர், சிவன் அழிக்கும் தொழிலை செய்யக்கூடியவர். இவர் மூவர்களுக்கும் மூணு நிறம் இருக்கிறது. பொன்மயமான நிறத்திலே பிரம்மாவும், செந்தி போன்ற நிறத்திலே சிவனும், கார் வண்ண கடலாக கடல் உருவத்தில் பெருமாளும் இருக்கிறார்கள். இந்த மூன்று பேருமே அவர்கள் வேலையை செய்கிற போது, இந்த மூவருமே உலகை படைத்து காத்து ரட்சிக்கிற போது அதனுள் அந்தராத்மயாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கடினமான பூமி என்ன? பார் உருவி என்றால் உருவு என்பது மருவி வந்திருக்கிறது, வட சொல்லிலிருந்து வந்திருக்கிறது. கடினமான என்று பொருள். கடினமான பூமி என்ன? நீர் தண்ணீர் என்ன? எரி நெருப்பென்ன? கால் வாயு என்ன? விசும்புமாகி என்றால் ஆகாசமாக பஞ்சபூதமாக படைத்து அவற்றையே படைத்தும் அவற்றையே அதற்கு அந்தராமையாக இருந்து படைக்கப்பட்ட அந்த பூமியிலே வியாபித்து நிற்கிறதுமான பரஞ்சோதி என்று போற்றப்படுவதாய் இருக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கிற மூவிற்கும் மூணு நிறம் இருக்கிறது. பிரம்மா நான்முகன் பிரம்மாவுக்கு பொன்னிறமும், ருத்ரனுக்கு செந்தி நிறமும், பெருமாளுக்கு காளமேக நிறமும் இருக்கிறது. இந்த மூவரிலே என்னுடைய மனம் முழுவதும் காளமேக நிறத்தில் இருக்கிற பெருமாளையே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவனுடைய வடிவம்தான் எல்லோருக்கும் இருக்கிறது என்று தன்னுடைய மனத்திலே இருக்கக்கூடிய பெருமாளுடைய பக்தியை விளக்குகிற பாசுரம் இந்த பாசுரம். இந்திரன், சந்திரன், வருணன், குபேரன் பல பல தெய்வங்கள் இருந்தாலும் விஷ்ணு, பிரம்மன், சிவன் என்றுதான் மும்மூர்த்திகளுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அந்த மும்மூர்த்திகளையும் கூட நிறங்கள் வாரியாக சொன்னதற்கு பின்னால் எல்லாமும் இருந்தாலும் கூட இதிலே எனக்கு காளமேக உருவாக இருக்கக்கூடிய பெருமாளையே நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், எனவே அவரே எல்லாருக்கும் மேலுமாக இருக்கிறார் என்று சொல்லி சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நன்றெழில் நாரணன் நான்முகனர் என்றும் இவரை ஒன்று நம் மனது வைத்து உள்ளும் இருக்கும் பசையறுத்து நன்றென நலம் செய்வது அவனிடை நம்முடைய நானே என்று திருவாய்மொழியிலே வரக்கூடிய ஒரு பாசுரம். ஏக தத்துவமாக அவனையே மனதிற்குள் வைத்துக் கொண்டு பிரபத்தி செய்யக்கூடியவர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடியவனாக பெருமாளே இருக்கிறான் என்று சொல்லி இந்த மூவரங்களே உலகம் மூன்று பேர் தனித்தியாக இருந்தாலும் அதிலே நாராயணன் ஒருவனே முதலானவன். வேதங்களின் பிரமாணங்களும்படி ஜோதி உருவாக இருக்கக்கூடிய ஏகோவை நாராயணாசி என்று சொல்லும்படி நாராயணனை எல்லாவற்றிலும் மேலானவன், அவனுடைய திருவடியை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவனே என்னை ஆளுகிறான் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். பார் உருவில் நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமாய் பறந்து நின்ற ஏர் உருவில் மூவருமே என்ன நின்ற இமயவர்தம் திருவுருவே என்னும் போது ஓர் உருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்றுமா கடலுருவம் ஒத்து நின்ற மூவரும் கண்டபோது ஒன்றாம் சோதி முகில் உருவம் எப்படிகள் உருவம் தானே. சோதி சுரூபமாய் எங்கும் விளங்கக்கூடிய பெருமாளே என் தெய்வம் என்று சொன்ன பாசுரத்தை பார்த்தோம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்தனாவா பிரகதேசபாவாது கரோமி என்ற சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணா ஏறி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய ஏற்படுத்தும் போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் கல்விவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.